வணக்கம் தலைவோ, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் முழுமையான தகவலை நம்ம பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய ஃபைனலான இறுதியான கட் ஆஃபுக்கு வந்தாச்சுங்க. ஸோ ஒவ்வொரு பாட வாரியாகவும் இந்த ஆண்டு கட் ஆஃப் குறைக்கப்பட்டு தான் காணப்படுகிறதுங்க. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இவ்வளவு கட் ஆஃப் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை விட கம்மியான கட் ஆஃப் மட்டும்தாங்க வர இருக்கு. ஸோ உங்களுக்கு இதுதான் ஃபைனலான கட் ஆஃப். இதுவே அதிகப்படியான கட் ஆஃபுங்க. இதை விட கம்மியான கட் ஆஃப் தான் வருமே தவிர இந்த கட் ஆஃப் வருவதற்கு கம்மியான சான்சஸ் தான். ஸோ அதனால் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பெருமக்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். சான்றிதழ் சரிபார்ப்பு தேதிகள் விரைவில் எப்பொழுது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம். அதனால் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு இப்பொழுதிருந்தே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள் மக்களே, ஆசிரியர் பெருமக்களே. ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இந்த டைம் இருக்க போகுதுங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் வழங்க இருக்காங்க. பிஜிடிஆர்பியில் தமிழில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சதற்கான காரணமும் இதுவரை பரியா வெளியிடலை. ஸோ தேர்வர்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு கூடுதலான மதிப்பெண்களை வழங்குங்க அப்படின்ட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு கோரிக்கைகள் பல வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த கட் ஆஃப் உங்களுக்கு ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தேர்வாக முடியும். தமிழ் தொண்ணூற்றி ஒம்பது, பிசி தொண்ணூத்தைந்து, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தைந்து, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. ஆங்கிலம் இங்கிலீஷ் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி ஒம்பது, எஸ்சி எண்பத்தி ஒன்று, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. மேக்ஸ் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி தொண்ணூறு, பிடபிள்யூடி எழுபத்தி ஏழு. கெமிஸ்ட்ரி தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி மூன்று. பாட்னி தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தி ஐந்து. ஜுவாலஜி தொண்ணூறு, எம்பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தெட்டுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தி ஒன்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி எண்பத் தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து ஜியாகிரபி ஜென்ரல் தொண்ணூற்றி எட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி எட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பெருமக்களே, உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். PGTRB சான்றிதழ் சரிபார்ப்புக்கு என்னென்ன தேவை டாக்குமெண்ட்டு நான் முந்தைய வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓஎம்ஆர் எல்லாம் இந்த டைம் டவுன்லோட் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக இல்லை. ஒரு சில சப்ஜெக்ட் மேஜரான subject Tamil, English, C, computer science, ஃபிசிக்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஸ்டார் கேள்விகளுக்கு கண்டிப்பாக மதிப்பெண்கள் வழங்கப்படும். நண்பர்களே, வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவோ, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் முழுமையான தகவலை நம்ம பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய ஃபைனலான இறுதியான கட் ஆஃபுக்கு வந்தாச்சுங்க. ஸோ ஒவ்வொரு பாட வாரியாகவும் இந்த ஆண்டு கட் ஆஃப் குறைக்கப்பட்டு தான் காணப்படுகிறதுங்க. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இவ்வளவு கட் ஆஃப் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை விட கம்மியான கட் ஆஃப் மட்டும்தாங்க வர இருக்கு. ஸோ உங்களுக்கு இதுதான் ஃபைனலான கட் ஆஃப். இதுவே அதிகப்படியான கட் ஆஃபுங்க. இதை விட கம்மியான கட் ஆஃப் தான் வருமே தவிர இந்த கட் ஆஃப் வருவதற்கு கம்மியான சான்சஸ் தான். ஸோ அதனால் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பெருமக்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். சான்றிதழ் சரிபார்ப்பு தேதிகள் விரைவில் எப்பொழுது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம். அதனால் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு இப்பொழுதிருந்தே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள் மக்களே, ஆசிரியர் பெருமக்களே. ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இந்த டைம் இருக்க போகுதுங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் வழங்க இருக்காங்க. பிஜிடிஆர்பியில் தமிழில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சதற்கான காரணமும் இதுவரை பரியா வெளியிடலை. ஸோ தேர்வர்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு கூடுதலான மதிப்பெண்களை வழங்குங்க அப்படின்ட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு கோரிக்கைகள் பல வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த கட் ஆஃப் உங்களுக்கு ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தேர்வாக முடியும். தமிழ் தொண்ணூற்றி ஒம்பது, பிசி தொண்ணூத்தைந்து, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தைந்து, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. ஆங்கிலம் இங்கிலீஷ் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி ஒம்பது, எஸ்சி எண்பத்தி ஒன்று, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. மேக்ஸ் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி தொண்ணூறு, பிடபிள்யூடி எழுபத்தி ஏழு. கெமிஸ்ட்ரி தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி மூன்று. பாட்னி தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தி ஐந்து. ஜுவாலஜி தொண்ணூறு, எம்பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தெட்டுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தி ஒன்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி எண்பத் தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து ஜியாகிரபி ஜென்ரல் தொண்ணூற்றி எட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி எட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பெருமக்களே, உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். PGTRB சான்றிதழ் சரிபார்ப்புக்கு என்னென்ன தேவை டாக்குமெண்ட்டு நான் முந்தைய வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓஎம்ஆர் எல்லாம் இந்த டைம் டவுன்லோடு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக இல்லை. ஒரு சில சப்ஜெக்ட் மேஜரான subject Tamil, English, C, computer science, ஃபிசிக்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஸ்டார் கேள்விகளுக்கு கண்டிப்பாக மதிப்பெண்கள் வழங்கப்படும். நண்பர்களே, வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.